வாழ்க்கையில் விநாயகரை வைத்து நாம் என்ன வழிபாடு செய்தால் வெற்றி பெறலாம் என்பதை என்பதை பற்றி நாம் இப்போ தெரிந்து கொள்ளலாம். விநாயகர் என்றாலே முழு முதற் கடவுள், கேட்ட வரம் கொடுப்பவர் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதுல எந்த நம்ம சமையல் கட்டில் இருக்கிற எந்த பொருளை வச்சு நாம் வணங்கினால் நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் என்பதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ மஞ்சள் பிள்ளையார் அப்படின்னு சொன்னால் மங்களகரமான விஷயங்கள், அதாவது என்ன மங்களம் உண்டாக வேண்டும் என்று நினைத்தாலும் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து ஒரே ஒரு அருகம்புல் வைத்து வணங்கி கொண்டால் கண்டிப்பாக நடக்கும். நடக்கும் வரை இந்த பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் தினம் தினம் இந்த மஞ்சளை நீரில் கரைக்க வேண்டும். அதாவது வீட்டுக்குள் இருக்கும் நீர் கிடையாது, வெளியில் உள்ள நீர், கிணற்றிலோ ஆற்றிலோ கடலிலோ சேர்க்கும் சேர்க்க வேண்டும். அப்படி இல்லை உங்க வீட்டில் செடி இருக்கு அப்படின்னா கரைத்து செடியில போட்டுடலாம். இப்போ இன்னொன்று ஒன்று, உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னா சர்க்கரை, இனிப்பானது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், இந்த மூன்றில் ஏதோ ஒன்று உங்க வீட்டில் என்ன இருக்கோ அதுல ஒரு சின்னதாக விநாயகர் பிடித்து வழிபட்டால் உங்களுக்கு பெரும் செல்வம் சேர ஆரம்பிக்கும். முளைக்கக்கூடிய நல்ல கட்டாயங்கள் ஏற்படும், சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்க முடியும். இந்த விநாயகருக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கின்றது. அதனால கேட்ட வரம் கொடுப்பவர் விநாயகர். இதை செய்து கொள்ளலாம். இது ரெண்டும் தான் வாழ்க்கையில மிக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் இல்லையா? இன்னும் ஒன்று, நோய்வாய்ப்பட்டவர்கள், அதாவது நோய் நிறைய இருக்கு, அது சரி பண்ணவே முடியல, அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உளுந்து மாவு, அதாவது கருப்பு உளுந்து மாவு அரைச்சி வச்சுக்கணும். அந்த மாவு எடுத்து அதில் விநாயகர் பிடித்து வழிபட வேண்டும். கண்டிப்பாக இந்த உளுந்து விநாயகர் மட்டும் கடலில் தான் கரைக்க வேண்டும், செடியிலோ வீட்டுக்குள்ளோ கரைக்கவே கூடாது. இதை சேர்த்து வைத்து ஒரு மாதங்கள் சேர்த்து வைத்து அப்படி கரைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம நோய்க்காக வேண்டிக் கொண்ட இந்த விஷயம் அதை அன்று அன்று இதை கரைத்து கொள்வது மிக மிக நல்ல பலனை தரும். அல்லது ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறையாவது சேர்த்து வைத்து கரைத்து கொள்ளலாம். ஆனால் நீண்ட நாட்கள் அது வேண்டிய பின்பு அந்த முறையை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது அவ்வளவு நன்றாக இருக்காது. கடல்ல சேர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. கடல் தண்ணி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை கரைத்து வெளியில் உள்ள விருட்சங்களிலாவது ஊற்றி விடலாம். தள்ளி சென்று வீட்டுக்கு வெளியே விருட்சங்கள் இருந்தால் அங்கே கரைத்து விட்டு விட்டு வரலாமே தவிர வீட்டுக்குள் வைத்திருக்கிறது அவ்வளவு நன்மையை தராது. இந்த மூன்று விஷயங்கள் தான் வாழ்க்கையில ரொம்ப நமக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடியது. மங்களங்கள் உண்டாகாமல் இருப்பது, திருமணம் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள், அதற்காக மஞ்சள் பிள்ளையாரும், செல்வ செழிப்பிற்காக இனிப்பான பிள்ளையாரும், நோய் நொடிக்காக உளுந்து விநாயகரும் இப்போ நம்ம பார்த்தோம். இதே மாதிரி செய்யறதுனால பெரும் நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம இன்று தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த முறையை முறையாக செய்து கொள்ள வேண்டும். நாம மேல்படி சொன்னோம் இல்லையா, அந்த விஷயங்களை அப்படி அப்படியே செய்து கொண்டால் மிக மிக நன்மையாக இருக்கும்.